அன்பார்ந்த அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கு திருவிழாவின் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் உங்களை வருக வருகவென வரவேற்கிறோம். சேனூர் மதுரா பெருமாள்பேட்டை கிராமத்தில் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய திருவிழா முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருவிழா என்று சொன்னாலும் இந்த திருவிழா மிகவும் சக்தி வாய்ந்த திருவிழாவாக நாங்கள் கருதுகிறோம். குடியாத்தம் கங்கையம்மன் கோவில் வைகாசி ஒன்றாம் தேதியும் வைகாசி இரண்டாம் தேதி எங்கள் கிராமத்தில் பாரம்பரியமாக நடத்தி வருகிறோம். மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறோம். கேட்கும் வரம் தரும் அம்மன் அவர்கள் எங்களுக்கு சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.